Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே செய்திக்காக நாம் தெரிந்து கொண்ட தலைப்பு அழைக்கப்பட்டவர்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அனைவருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவினால் அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் வசனம் 29-30. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் அனைவருமே தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள் பிரியமானவர்களே. அதுவும் உங்களை எப்படி முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தால் 29ஆம் வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேராய் இருக்கும் பொருட்டு என்று சொல்லி. ஆமாம், பிதாவாகிய தேவனுடைய குமாரன், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா சகோதரருக்குள்ளும் முதற் பேராய் இருக்கிறார். எல்லா தீர்க்கதரிசிகளுக்குள்ளும், எல்லா அப்போஸ்தலர்களிலும், எல்லா ஊழியர்களிலும், எல்லா பாஸ்டர்களிலும், எல்லா சீஷர்களிலும் முதற் பேரானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஒரே பேரான முதற் பேரான இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் முன்குறித்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஏனென்று சொன்னால், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை பேர் சொல்லி அழைத்தவர் நம்முடைய தேவன். ஆணாக பிறப்பதும் பெண்ணாக பிறப்பதும் ஆண்டவருடைய சித்தம். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்காகத்தான் முன்குறிக்கப்பட்டு பிறக்கிறோம். ஆனால் நீங்கள் வளர வளர வழி தவறி ஆண்டவருடைய சித்தத்திற்கு விலகி பொல்லாத பாவங்களுக்கு அடிமையாகி விடுகிறீர்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை முன்குறித்தது மட்டுமல்ல, அழைத்தும் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுவரை உங்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் இருந்தாலும் இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய அழைப்புக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது நீங்கள் தான் நீதிமான்கள். ஆமாம், உங்களை நீதிமான்களாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. நீதிமான்களாய் மாற்றி உங்களை என்ன செய்வார் என்று சொல்லி பார்த்தால் மகிமைப்படுத்துவார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களை அற்பமாய் எண்ணினார்களோ யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, அவர்கள் கண்கள் காணும்படியாக உங்களை மகிமைப்படுத்துவார் பிரியமானவர்களே. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்ட நீங்கள் ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து நீதிமான்களாக்கப்பட்டால் மகிமை மேல் மகிமை அடைவீர்கள் பிரியமானவர்களே. இந்த அழைப்பு தான் பரலோக அழைப்பு. அடுத்ததாக எபேசியர் 1ஆம் அதிகாரத்தில் வசனங்கள் 4, 5, 6 வாசிக்கலாம். பிறகு 11, 12 வாசிக்கலாம். 4, 5, 6 வாசிக்கிறேன். தமக்கு முன்பாக தாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்து 11, 12. மேலும் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாய் இருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாய் இருக்கும்படிக்கு தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்று சொல்லி வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அதாவது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களாய் குற்றமில்லாதவர்களாய் இருக்கிறதற்காக உங்களை கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார். அந்த கிறிஸ்துவுக்குள் பிரியமானவருக்குள் பிதாவாகிய தேவன் உங்களுக்கு தந்தருளின அவருடைய கிருபைக்கு புகழ்ச்சியாக அவருடைய தயவுள்ள இரக்கமுள்ள கிருபையுள்ள சித்தத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய சுவிகார புத்திரராகும்படி, அதாவது ஆண்டவருடைய எல்லா அதிகாரத்திற்கும் உரிமையுள்ளவர்களாய் முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி உலக பிரகாரமான தகப்பனுக்கு மகன் எப்படி சுவிகார புத்திரனாய் இருந்தால் அப்பாவுடைய எல்லா உரிமைகளும் பிள்ளைக்கு மாற்றப்படுகிறதோ, அதுபோல உங்களையும் பரலோக வாழ்விற்குரிய எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படியாக முன்குறித்திருக்கிறார் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முன் நம்பிக்கையாய் இருந்தால் பிதாவினுடைய மகிமைக்கு புகழ்ச்சியாய் இருப்பீர்கள். அது மட்டுமல்ல, பிதாவினுடைய சித்தத்தின்படி ஆலோசனையின்படியும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிறவர் தேவன் தானே. வாசிக்கலாம் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய தீர்மானத்தின்படியும் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் பிதாவின் சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்போ பிதாவினால் முன்குறிக்கப்பட்ட நீங்கள் அவருடைய அழைப்பை ஏற்று பிதாவின் மகிமைக்கு புகழ்ச்சியாய் இருந்து பிதாவாகிய தேவனுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கையில் தான் உள்ளது. அவர் பிதாவின் இடத்தில் உங்களை குறித்து சொல்லிவிட்டால் உங்களுக்கு 100% மார்க் நிச்சயம் பிரியமானவர்களே. அதாவது பரம அழைப்பு நிச்சயம். இந்த உலகத்தில் வாழும் வரை நீங்கள் யாவரும் ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். பரம அழைப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வசனத்தையும் இந்த வார்த்தைகளையும் ஆசீர்வதிப்பாராக, உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.